அன்பு நண்பர்களே, நம்முடைய அருமையான ஆர்டிஐ கேப்டன் நம்ம கூட இருக்காரு.
எடுங்க.
ஆர்டிஐ கேப்டன் கோயம்புத்தூர் மாவட்டம் மட்டுமல்லாது தமிழகம் முழுவதும் தன்னுடைய ஆர்டிஐ பணியால மிகச் சிறப்பான சேவைகளை செஞ்சுட்டு இருக்காரு. குறிப்பா கேப்டன் ஆர்டிஐ கேப்டன் அவர்கள் ஆனந்த விகடனுடைய அந்த சிறந்த வீரமிகு தமிழர் விருதை பெற்று நம்மோடு அமர்ந்திருக்கிறாரு. அவருடைய மாவட்டமான கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சி நகரத்துல அருமைக்குரிய சகோதரர் செல்வகுமார் அவர்களுடைய ஏற்பாட்டின் பேர்ல வரக்கூடிய ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ ராமுலு கலை அறிவியல் கல்லூரியில தகவல் பெறும் உரிமை சட்ட பயிற்சி வகுப்பு ஒரு சிறப்பான ஏற்பாடோடு நம்ம செல்வா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த நிகழ்வு சிறப்பு அழைப்பாளராக நம்முடைய கேப்டன் வர இருக்காரு. அதே போல பொள்ளாச்சியினுடைய நம்முடைய அருமை சகோதரர் தங்கவேலு வர இருக்காரு. நான் வந்து ஆர்டிஐ குறித்த ஆர்டிஐயினுடைய சட்ட பிரிவுகள், ஆர்டிஐல என்னென்ன நீங்க பிரிவுகளை பயன்படுத்த முடியும், எப்படி மனு எழுத முடியும், எப்படி எழுதிய மனுவை கையாள முடியும் என்பது குறித்த நம்முடைய பயிற்சி வகுப்பும் அங்கே நடைபெற இருக்கிறது. ஆகவே அனைத்து இந்திய குடிமக்களும் வாருங்கள். ஆகஸ்ட் பதினெட்டு அன்று பொள்ளாச்சியில் ஸ்ரீ ராமுலு கல்லூரியில உங்களுக்கு ஆர்டிஐ பயிற்சி அளிக்க நாங்கள் மூவரும் காத்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய வருகையை பதிவு செய்வதற்கு திரையில் தோன்றக்கூடிய நம்முடைய அருமைக்குரிய சகோதரர் செல்வாவுடைய எண்ணுக்கு நீங்கள் அழைத்து உங்களுடைய வருகையை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். முன்பதிவு என்பதை நீங்கள் அவசியம் என்று செல்வா சொல்லியிருக்காரு. இரநூறு பேருக்கு தான் இடம் இருக்கு. ஸோ நீங்கள் அவசியம் நீங்கள் வரணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறோம். வரக்கூடியவங்க முன்பதிவு செஞ்சுட்டு வாங்க அப்படிங்கிறதையும் தகவலை தெரிவிச்சுக்கிறோம். மகிழ்ச்சி. காலை ஒன்பது முப்பது முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் நடைபெறும்.